திருமதி சிவசங்கரி அவர்களின் நெருஞ்சி முள் பகுதி 3. சுந்தரேசன் இருந்தவரை அவருடன் ரொம்ப ஆப்த நண்பர்களாக இருந்த இரண்டு கட்சி தொண்டர்கள் உடன்வர பூமாவுடன் ஞானம் மதுரைக்கு ரயில் ஏறினாள். தங்கள் கை காசை போட்டு நண்பர்கள் டிக்கெட் எடுக்க முனைந்த பொழுது அதை தடுத்து வளையலை விற்று வந்த காசிலிருந்து தேவையானதை எடுத்து கொடுத்தாள். அவர்கள் எதுக்கம்மா என்று தயங்கிய கணத்தில் அவர் எனக்கு எந்த குறையும் வைக்கவில்லை, தயவு செய்து இதை எடுத்துக்கோங்க என்று மட்டும் சொன்னாள். ரயில் பயணத்தின் பொழுது ஞானம் வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஜன்னலுக்கு அருகில் பூமாவை உட்கார்த்தி வைத்துவிட்டு பக்கத்தில் அமர்ந்து கண்களை மூடி மாலை மாலையாய் கண்ணீர் வடித்து கொண்டே வந்தாள். தாங்க மாட்டாமல் விசும்பல்கள் வெடித்து எழும்பொழுது மட்டும் அம்மாவின் கையை லேசாக சமாதானம் செய்கிற பாவனையில் அமுக்குவாள் பூமா. மற்றபடி ஞானமும் இவளிடம் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. இவளும் அம்மா அம்மா என்று அரற்றவில்லை. அம்மாவின் அழுகையை வேதனையை பூமாவால் நன்றாக உணர்ந்து கொள்ள முடிந்தது. காலமெல்லாம் கல் தூணாக துணைவன் இருப்பான், அவன் மேல் சாய்ந்து கொண்டே வாழ்க்கையை கடத்திவிடலாம் என்று எண்ணிய பொழுது அது கனவானது ஒரு பக்கம். தன் ரத்தம் சதையில் உதித்தவன் என்பதால் தாலி கட்டியவள் என்ன சொன்னாலும் பெற்றவர்களை விட்டு கொடுக்க மாட்டான் என்று நம்பியது பொய்யானது ஒரு பக்கம். அம்மா அன்று எதற்கு அதிகம் வேதனைப்பட்டாள்? புருஷன் போய்விட்டதற்காகவா? இல்லை. பிள்ளை மண் குதிரையானதற்காகவா? இல்லை. இரண்டுக்கும் தானா? மதுரையை அடைந்து குதிரை வண்டி ஒன்றை பேசிக்கொண்டு ஆஸ்பத்திரியை அடைந்தார்கள். சுதந்திர வீரர் சுந்தரேசனின் மனைவி என்பதால் டாக்டர்களும் மற்றவர்களும் பிணங்களை வைத்திருந்த இடத்திற்கு மரியாதையுடன் அவளை இட்டுச் சென்று காண்பித்தனர். மூக்கை பொத்திக்கொண்டு ஆளை ஓட வைக்கும் நாற்றம். வெள்ளை துணியால் மூடப்பட்டிருந்த சடலங்களில் பாதிக்கு மேல் கை கால், ஏன் முகமே இல்லை. பல உடல்கள் கரிக்கட்டைகளாக மாறி அங்க அடையாளம் எதுவும் இல்லாமல் இருந்தன. ஞானம் மிகவும் பிரயத்தனப்பட்டு தன்னை அடக்கிக் கொண்டு ஒவ்வொரு சடலத்தையும் குனிந்து பார்த்தாள். ஊன்றி தேடினாள். ஏதாவது அடையாளம், ஏதாவது ஏதாவது. கழுத்து மச்சம், முன்கை தழும்பு, 10 நாட்களுக்கு முன் காலில் வெந்நீர் தவளை விழுந்ததால் நீலம் பாரித்து போன கட்டை விரல் நகங்கள் என்று ஏதாவது புரிபடாதா? இல்லவே இல்லை. கடுகத்தனை கூட எதுவும் தெரியாதபடி சடலங்கள் க்ஷீணித்து போயிருந்தன. எப்படியாவது கணவனை இனம் கட்டுக்கொள்வாளோ என்று ஆசைப்பட்டது இல்லை என்று ஆகிப்போன ஏமாற்றத்துடன் ஞானம் நிமிர்ந்து பார்த்தாள். கிசுகிசுத்த குரலில், ஐயா யாருமே எனக்கு புரியல. தொட்டு தாலி கட்டி 25 வருடம் வாழ்ந்த புனிதனை அடையாளம் கூட தெரியாமல் பாவியாக்கிவிட்டேனே என்று பேசி பதைத்தவள் அது நாழிகையும் அடக்கி வைத்திருந்த தூக்கம் பீறிக்கொண்டு வெளிப்பட கண்கள் இருண்டு கால்கள் துணியாய் வெலவெலத்து போக அங்கேயே அப்படியே மயங்கிச் சரிந்தாள். அன்று மாலை அடையாளம் காட்டவோ இன்னார் இவர் என்று குறிப்பிட்டு சொல்லவோ இயலாமல் போய்விட்ட அத்தனை சடலங்களின் பொறுப்பையும் கட்சி தொண்டர்களே ஏற்றுக்கொண்டனர். வேன் ஒன்றை அலங்கரித்து அதில் வெள்ளை துணியால் மூட்டையாக கட்டப்பட்ட பிணங்களை ஏற்றி வைகை கரையில் பொதுமக்கள் சாட்சியாக நிற்க அத்தனை சடலங்களையும் ஒரே சிதையில் அடுக்கி ஒன்றாகவே எரித்தார்கள். வைகையில் முங்கி குளித்த பொழுதும் மீண்டும் ரயிலில் பிரயாணித்து ஊர் வந்து சேர்ந்த போதும் கூட வாயை திறந்து ஞானம் யாரிடமும் எதுவும் பேசவே இல்லை. 2-3 நாட்களுக்குள் யார் யாரோ வந்து துக்கம் விசாரித்தார்கள். இரங்கல் கூட்டம் போட்டு பேசப்போவதாகவும் கூறினார்கள். சுந்தரேசன் போல் ஒருத்தர் பிறப்பது அபூர்வம். இப்படி அகாலமாக இறந்துவிட்டவனின் குடும்பத்துக்கு கணிசமான தொகை கொடுத்து உதவ அரசாங்கத்தை வேண்டப் போவதாகவும் கூறினார்கள். இன்னும் என்னென்னவோ சொன்னார்கள். பின் மெல்ல மெல்ல ஒருவர் பின் ஒருவராக அடங்கி போயினர். 8ஆம் நாள் காலை ஞானம் கூடத்தில் இருந்த பிள்ளையிடம் சென்றாள். நாளைக்கு ஓம்போது ஞாபகம் வச்சிருக்கோ ராகவா? அதுக்கு என்ன இப்போ? கொல்லி போடத்தான் நீ வரல, இப்போ முறைய காரியமாவது செய்ய உத்தேசம் இருக்கா இல்லையா? ராகவன் அவசரமாக மனைவியை ஏறிட அவள் இல்லைன்னு சொன்னா என்ன பண்ணுறதா உங்களுக்கு உத்தேசம் என்று கேட்டாள். புத்திரன்னு ஒருத்தன் இருக்கிறப்போ பெத்தவரோட ஆத்மாவை நிம்மதி இல்லாமல் தெரிய விடுறது மகா பாவம்னு நம்ம சாஸ்திரம் சொல்கிறது சாரதா. உனக்கும் அவனுக்கும் அவர் மேலே கோபம் எதுவும் இருக்கலாம், அதை குறைச்சிக்கோங்கன்னு கேட்க நான் இப்போதைக்கு வரல. சம்பிரதாயத்தை விட்டுடுறது தர்மமானு தான் கேட்க வர்றேன். பெரிய சாஸ்திரம் சம்பிரதாயம் செத்தவருக்கு அதிலெல்லாம் நம்பிக்கை இருந்த மாதிரி இது என்ன விதண்டாவாதம்? பிராமணராக பிறந்துட்டு வேறு ஜாதிக்காரில் பக்கத்தில் உட்கார வச்சுட்டு சாப்பாடு போட்டாரே, அது மட்டும் ரொம்ப சரியாக்கும். தனக்கு வேணும்னா சாஸ்திரம் அது இதுன்னு சொல்லணும், இல்லாட்டா அது வேண்டாம், அப்படித்தானே? எதுக்கு எதுக்கு நீ முடிச்சு போடுற சாரதா? ஆத்மாவை பற்றி நம்ம வேதத்தில் நிறைய சொல்லி இருக்கு. அதை திருப்தி பண்ணா சந்ததிக்கும் தலைமுறைக்கும் நல்லதுன்னு சொல்லி இருக்கு. வேதத்தில் சொல்லி இருக்கிறத செஞ்சு குடும்பத்தோட நல்ல வழியில் நடத்திட்டு போகணுமேங்கிற கவலையில் தான் நான் சொல்கிறேன். நீ என்னடானா கேவலம் மனுஷன் உண்டாக்கின ஜாதி சண்டையை பிடிச்சி இழுத்து இதோ கலந்து தர்க்கமே பண்ணுற. ஆஹா, ரொம்ப அக்கறை தான் போங்க. குடும்பம் சந்ததி நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் உங்கள் ஆத்துக்காரருக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் லவேசமாவது இருந்திருந்தா சொத்து பத்து பூரா எவனுக்கோ தூக்கி கொடுத்துட்டு பெத்த பிள்ளைய அம்போன்னு விட்டுடுவேலா? பேச்சை பாரு பேச்சை. வெளிநாட்டில் செத்து போகிறவாளுக்கு யார் காரியம் பண்ணுறா? இல்லை தேவசமெல்லாம் பண்ணுறா? அங்கே மனுஷா நம்மளை விட கொடி கட்டி பறக்கிறது சௌரியமாக இருக்கிறது தெரியலையா உங்களுக்கு? அம்மா அப்பா புள்ள வேதம் பரம்பரைன்னு வேஷம் போட்டுட்டு வெத்து பேச்சு பேசி காரியத்தை சாதிச்சிட பார்க்காதீங்கோ. அப்புறம் நான் பொல்லாதவளா ஆயிடுவேன்.
இனியும் இவளோடு பேசி புண்ணியமில்லை என்று தோன்றினாலும் ஞானம் அரை நிமிட நேரம் அப்படியே நின்று, ராகவா என்ன என்று மகனிடம் மெதுவாக வினவ அவன் சட்டென்று எழுதான். அதான் அவ பளிச்சுன்னு சொல்லிட்டாலே அப்புறம் என்ன ராகவா என்னன்னு? அப்போது நிச்சயமாக உங்கள் அப்பாவுக்கு எந்த காரியமும் நீ பண்ண போகிறதில்ல. இல்லை. சரி, நீ சொல்கிறத சொல்லிட்ட, இப்போ நான் சொல்கிறத கேட்டுக்கோ. பெத்தவரையே வேண்டான்னு நீ ஒதுக்கினப்புறம் எனக்கு இனிமே இங்கே இடமில்லை. இந்த நிமிஷத்துலேருந்து அப்பா கூட அம்மாவும் தங்கையும் செத்து போயிட்டதா நினச்சிக்கோ. நறுக்கமாக அழுத்தமான குரலில் நாலே வார்த்தைகளை பேசி ஞானம் உள்ளே சென்றாள். 2 பைகளில் தனக்கும் பெண்ணுக்கும் தேவையான துணிமணிகளை எடுத்துக்கொண்டாள். அலமாரி டிராயரில் பத்திரப்படுத்தி வைத்திருந்த ஓரிரு சில்லறை நகைகள், சின்ன சின்ன வெள்ளி பாத்திரங்களையும் எடுத்துக்கொண்டு மகளுடன் கிளம்பி விட்டாள். உன்னை கலெக்டர் படிப்புக்கு நான் படிக்க வைக்கிறேன், சிரமம் அது இதுங்காங்க. சாதாரண ஸ்கூல் படிப்பு தானேம்மா, பொம்நாட்டிக்கு படிப்பு அவசியம்னு உங்கள் அப்பா சொல்லுவாரே, மறந்துட்டியா பூமா? வேண்டாத சமாச்சாரத்துக்கெல்லாம் கவலைப்படுறதை நிறுத்திட்டு படிப்பில் கவனத்தை செலுத்து என்று சொல்லுவாள். முகவாயை தடவி முன்னுச்சி மயிரை கோதி சொல்ல வேண்டியவற்றை பக்குவமாகவும் புரியும்படியாகவும் பூமாவுக்கு எடுத்துச் சொல்வாள். அம்மா கொடுத்த இந்த தைரியத்தில்தான், அந்த இதத்தில்தான் வீடு வீடாக சென்று அப்பளம் விற்பதோ, எண்ணி நாலே நாலு பாவடை தாவணியை துவைத்து மாற்றி மாற்றி கட்டுவதோ, சங்கீத கச்சேரி, பீச், நாடகம் என்று எங்குமே போகாததோ அவளுக்கு குறையாக தெரியாமல் மற்ற சக வயது பெண்களைப் போல காதல், குடும்பம், மண்ணாங்கட்டி என்று எந்த கனவுகளுக்கும் மனதில் இடம் கொடாமல் தனக்கென்று ஒரு நிம்மதியான உலகத்தை சிருஷ்டி செய்து கொண்டு பூமாவால் SSLC வகுப்பை முடிக்க முடிந்தது. வெள்ளை வெயில் கண்களை கூச வைத்தது. மணி என்ன இருக்கும்? 11 ஆகி இருக்குமா? அதற்குள் என்னமாய் கொளுத்துகிறது. சேவாதள அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த பூமா சாலை ஓரமாக நின்ற மரங்களின் அடர்த்தியான நிழல்களை ஒட்டி மெதுவாக நடந்தாள். காலை 6 மணிக்கு வெறும் காஃபி குடித்த வயிறு குரல் கொடுத்தது. 8க்கு புறப்பட்டவளை ஞானம் ஒருவாய் சாப்பிட்டுட்டு போறியா என்ற பொழுது, வேண்டாமா, ரொம்ப வேலை இல்லை, சுருக்க வந்துடுவேன் என்று பதில் சொல்லிவிட்டு கிளம்பினாள். தொட்டு தொட்டு நேரம் இழுத்து கொண்டே போனதில் 11 ஆகிவிட்டது. வீட்டை பார்க்க அவள் கிளம்ப சாலையில் அத்தனை நடமாட்டம் இல்லை. வலதுபுறம் இருந்த பள்ளிக்கூடம் கோடை விடுமுறைக்கு மூடப்பட்டு விட்டதால் வழக்கமாக நண்டும் சிண்டுமாக ஜகஜகவென்று காணப்படும் வாசல் வெறிச்சோடி கிடந்தது. கேட்டின் வலது பக்கத்தில் ஒரு குச்சி ஐஸ்காரர், இந்த பக்கம் மாங்காய் கொடுக்காய் புள்ளிகளை பரத்தி எடுத்துக்கொண்டு பிள்ளைக்கு பேன் பார்த்தபடி ஒரு பெண்மணி. இருவருக்குமே காலையிலிருந்து சொல்லும்படியான வியாபாரம் இல்லை என்பதை பூமாவால் ஊகிக்க முடிந்தது. ஐஸ்காரர் பிளாஸ்குகளுக்கு அருகில் துண்டை விரித்து படுத்து கொண்டிருந்தார்.
பரத்தப்பட்ட கோணி, அதில் நவ்வாலாய் கூறு கட்டப்பட்டிருந்த கொடுக்காப்புளிக்காய்கள், ஒரு ஓரமாக மாங்காய் பத்தைகள் பெரிது பெரிதாக பல்லை காட்டிக்கொண்டு சிரிக்கின்ற மாதிரி பக்கத்திலேயே தொட்டுக்கொள்ள உப்பும் காரப்பொடியும். பள்ளிக்கூடம் இருந்தால் பசங்கள் இவர்களை சூழ்ந்து கொண்டு காலனா அரையனாவை நீட்டி எனக்கு ரோஸ் ஐஸ் கொடு, எனக்கு மாங்காய் பத்தை கொடு என்று கீச்சு கீச்சு என்று குரல் கொடுப்பதை அந்த இடத்தை தாண்டும் பொழுதெல்லாம் பூமா தப்பாமல் பார்த்திருக்கின்றாள். மிட்டாய் ரோஸ் நிறத்தை கொண்ட ஐஸை சப்பி தின்று எல்லோர் உதடுகளும் நாக்கும் அதிகமாக சிவப்பாகி இருக்கின்றனவே என்று நாக்கை வெளியில் திருத்தி கொண்டு கீழ்கண்ணால் பார்த்து சந்தோஷிக்கும் குழந்தைகளையும் பார்க்கின்றாள். பள்ளிக்கூடத்தை அடுத்து விளையாட்டு மைதானம், அதை தாண்டி சின்னதாக ஒரு மார்க்கெட். மாலை 4 மணி ஆனால் பூந்தமல்லியிலிருந்து கைவண்டிகளில் காய்கறிகளை கொண்டு வந்து விற்கும் ஈவினிங் மார்க்கெட். பகலெல்லாம் தூங்கிவிட்டு 3, 3:30 மணிக்கு விழித்து கொள்ள துவங்கி 5க்கு களை கட்டிவிடும் இடம் அது. கீரையும் வெண்டையும் கத்தரிக்காயும் புதிதாக பளபளவென்று என்னை பாரேன் என்னை வாங்கேன் என்று ஆசையை தூண்டும் அந்த இடம். காலியாக கிடந்த தட்டுப்பந்தல் கடைகளில் தள்ளிப்பெட்டிகளை கவிழ்த்துவிட்டு ஓரிரண்டு ஆண்கள் உறங்கிக் கொண்டிருக்க 4வது கடைவாசலில் மட்டும் கொஞ்சம் சலசலப்பு. பெரிய பலாப்பழம் ஒன்றை இரண்டாக பிளந்து எண்ணெய் தடவிய கத்தியால் சுளைகளை பக்குவமாக ஒரு பெண் எடுத்துக்கொண்டிருந்தாள். மஞ்சளாக சதைப்பற்றுடன் இருந்த சுளைகளை வாங்க பக்கத்தில் 2 வாடிக்கையாளர்கள். பூமா அந்த இடத்தை நெருங்கும் பொழுது கருப்பு நிற ஆஸ்டின் கார் ஒன்று வேகமாக அவர்களை தாண்டி போய்விட்டு சட்டென்று பிரேக் போட்டு ரிவர்ஸில் வந்து நின்றது. பலாப்பழக்காரிக்கு நேராக நின்றது. என்னம்மா பழம் எப்படி? அணாவுக்கு 4 சொலைங்க. என்னது 4ஆ? ஏ அப்பா, என்ன விலை சொல்கிற நீ? சரி 8 கொடுப்பியா? பலாப்பழக்காரி ஏற்கனவே ஏதோ கோபத்தில் இருந்திருக்க வேண்டும். எரிச்சலுடன் இருந்தவளை அந்த பேரம் உசுப்பி விட்டு இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அத்தனை ஆத்திரம் ஏன்? வெடுக்கென்று தலையை நிமிர்த்தியவள் வண்டியோட்டியை முறைத்தாள். இன்னாது 8 சொலையா? உன் மாமியா வீட்டில் கொடுப்பாங்க, போய் வாங்கிக்க. கேட்கறத பாரு, 8 சொலை தர்றியான்னு வாய்க்கூசாம கேட்குற. வேகாத வெயில்ல கொத்தவால் சாவடியிலிருந்து பழத்தை அம்மா துட்டு கொடுத்து வாங்கிட்டு தூக்கிட்டு வந்து வியாபாரத்தை தொடங்கினா காரில் ஜம்முன்னு குந்திக்கின்னு 8 தரியா? நீ ஏன்யா கேட்க மாட்ட? 8 10ன்னு வாங்கி துட்டு சேர்த்து இன்னும் 2 வண்டி வாங்கிக்கிடுவ. கெட்டிக்காரந்தான் போன். இந்தாம்மா நிறுத்து, நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போனால் என்ன அர்த்தம்? இஷ்டம் இருந்தா கொடு, இல்லைன்னா கட்டுப்படி ஆகலைன்னு சொல்லு. அதை விட்டுட்டு அதிகப்படியாக பேச்சு எதுக்கு? தன் பங்குக்கு ஒரு கத்தல் கத்திவிட்டு வண்டிக்காரர் சத்தத்துடன் காரை கிளப்பி கொண்டு போனார். நடந்து கொண்டே இருந்த பூமாவுக்கு சிரிப்பு வந்தது. இப்படி பேரம் பண்ணி வாங்கினியே, இன்னும் 2 வண்டி வாங்கிடுவ என்று பழக்காரி சொன்ன விதமும் கார் ஓட்டியவனின் முகம் போன போக்கும் கண்முன்னே நிற்க மீண்டும் சிரிப்பு எழுந்தது.
மார்க்கெட்டின் கடைசி கருப்பு உருண்டைகளாக கமர்கட் நிரப்பப்பட்டிருந்த மரத்தட்டு ஒரு கம்பத்தில் சுற்றப்பட்ட ரோஸ் மிட்டாய் சகிதமாக பூம் பூம் மிட்டாய்க்காரர் எதிரில் வந்து நின்றார். பூமா பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே ஒரு சிறுமி வேகமாக ஓடி வந்து காலனாவை அவரிடம் நீட்டினாள். காசை பையில் போட்டு மரத்தட்டை கீழே வைத்த பின் கம்பத்தில் இருந்த ரப்பர் மிட்டாயை இழுத்து கொஞ்சம் கிள்ளி இரண்டு கைகளாலும் உருட்டி பெண்ணின் கையில் ரிஸ்ட் வாட்ச் கட்டிவிட அவள் சந்தோஷத்தோடு எதிர்பக்கத்திற்கு ஓடிப்போனாள். கமர்கட் தட்டை எடுத்துக்கொண்டு மிட்டாய்க்காரர் நிமிர்ந்த வேகத்தில் 4 உருண்டைகள் கீழே மண் தரையில் விழுந்து உருள அடச்சி என்று சலிப்போடு குனிந்து அவற்றை பொறுக்கி மண்ணில்லாமல் ஊதி தட்டில் வைத்த பின் வியர்விற்பெருகிய முகத்தையும் கையையும் வேட்டியிலேயே அவர் துடைப்பதை கவனித்தபடியே மறந்த பூமாவுக்கு குமட்டி கொண்டு வந்தது. இந்த அழுக்கு கையால் தானே எடுத்து வரும் குழந்தைக்கு மிட்டாய்களை எடுத்து கொடுப்பார்? கீழே விழுந்த கமர்கட்டை தானே எடுத்து அந்த குழந்தையின் கையில் கொடுப்பார்? து, இந்த மாதிரி சுகாதாரமில்லாமல் தாங்களும் இருந்து கொண்டு மற்றவர்களையும் தங்கள் செய்கையினால் பாதிக்கும் பழக்கத்தை நம்முடைய மக்கள் என்றைக்கு விடப் போகின்றார்கள்? சுத்தமாக இருந்தால்தான் பாதி வியாதிகளை அடியோடு அழித்து விடலாம் என்பது இந்த மனிதர்களுக்கு ஏன் புரிய மாட்டேன் என்கிறது? தனக்காகவும் தெரியாது, சொன்னாலும் புரியாது. SSLC முடித்துவிட இந்த 6 மாதமாக சேவா தளத்திலிருந்து குழுக்களாக பிரிந்து வீடு வீடாக போய் சுகாதாரத்தை பற்றி எவ்வளவோ சொல்லியும் ஆகிவிட்டது. ஆனாலும் என்ன பிரயோஜனம்? யாராவது காதில் வாங்கி கொண்டால்தானே. மற்றவர்களுடைய அறியாமை மனதில் வருத்தத்தை உண்டாக்க அதை உணர்ந்து கொண்டே கால்களை அகலமாக வைத்து பூமா நடக்க முயன்ற பொழுது வலதுகால் செருப்பில் ஆணி நறுக்கென்று குத்தி தொந்தரவு செய்தது. நின்றாள். காலை வெளியே எடுத்து செருப்பை உற்று பார்த்தாள். கட்டை விரலை வைக்கும் இடத்தில் 2 நாட்களாகவே அந்த ஆணி ரொம்பத்தான் துன்புறுத்தி இருக்கிறது. 2 தரம் பீந்து தைத்து விட்டதை இன்னொரு தரம் தைக்க முடியாது என்று செருப்பு தைப்பவன் சொல்லிவிட்டான். அதனால் இப்பொழுது வெளியே துருத்தி கொண்டு தொல்லை கொடுக்கின்றது. சாலை ஓரமாக கிடந்த கல்லை எடுத்து நீட்டிக்கொண்டிருந்த மண்டையில் 4 தட்டு தட்டின பின் திரும்ப அதையே காலில் போட்டு பார்த்தாள். பரவாயில்லை, அத்தனை உறுத்தவில்லை. இன்னும் 2 மாதங்களுக்காவது இதை வைத்து கொண்டு ஒப்பேற்றி விட்டால் தேவலை. அம்மாவுக்கும் நல்லதாக ரவிக்கை இல்லை, எல்லாம் கிழிசல். உடனடியாக 2 ரவிக்கை தைக்க வேண்டும். ஒரு வேலை கிடைத்துவிட்டால் ரொம்பவும் சௌரியமாக இருக்கும். ஆனால் கிடைத்தால்தானே. அம்மாவும் ஒண்டியாக எத்தனை நாளைக்குத்தான் உழைத்து கொட்டுவாள்? அம்மாவை நினைக்கும் பொழுது கண்களில் நீர் வரும் போல் இருந்தது. அம்மாவான அம்மாவா அவள்? எல்லோருக்கும் இப்படி ஒரு அம்மா அமைந்து விடுவாளா என்ன? எப்பேற்பட்ட அம்மா! அந்த அப்பாவுக்கு ஏற்ற அருமையான அம்மா அல்லவா?
அம்மாவை மனதுக்குள் நிறுத்தி சந்தோஷிக்கையில் இன்று வக்கீல் வீட்டுக்கு முறுக்கு சுற்றி தருவதாக சொல்லி இருப்பதும், அதற்காக காலையிலேயே அம்மா அரிசியை கலந்து ஊற வைத்ததும் அவளுக்கு நினைவில் வந்தது. அட ராமா, 10 மணிக்குள் வீடு திரும்பி அம்மாவுக்கு மாவு பிசைய அடுப்பில் போட்டெடுக்க உதவி செய்வதென்று எண்ணியதை எப்படி மறந்து போனாள்? குற்றம் புரிந்துவிட்ட தினசில் மனது குறுகுறுக்க பூமா ஓட்டமும் நடையுமாக நடந்து 10வது நிமிடம் வீட்டுப்படியை ஏறினாள். உள்ளே நுழைந்தவளை எண்ணெய் புகை, அரிசி மாவு வேகும் மணம் வரவேற்றது. சமையலறை, சாப்பாட்டு அறை, கூடம் என்று எல்லாமான அந்த ஒற்றை அறையில் ஏகமாக புகை சூழ்ந்திருந்தது. ஒரு பக்கமாக ஞானம், பக்கத்தில் எரியும் அடுப்பில் எண்ணெய் வாணலி, இந்த பக்கம் பிசைந்த மாவு, விரிக்கப்பட்ட வெள்ளைத்தாளில் வட்ட வட்டமாக முறுக்குகள். அம்மா கேட்காமலேயே நாழியா எடுத்துமா என்று முனகிய பூமா செருப்பை ஓரமாக கழட்டி வைத்துவிட்டு பின்கட்டுக்கு சென்று கிணற்றடியில் கை கால்களை கழுவிக்கொண்டு அம்மாவின் பக்கத்தில் வந்து நின்றாள். தள்ளிக்கோமா, அப்படியே உட்கார்ந்துட்டு நீ சுத்து, நான் போட்டு எடுக்கிறேன். நீ சாப்பிடேன் பூமா, காத்தால வெறும் வயித்தோட போனவதானே. நீ சாப்பிட்டியாமா? ஒன்றுமில்லை, வக்கீலாத்திலேருந்து சொல்லி அனுப்பினா மத்தியானம் 2 மணிக்குள்ளே முறுக்கு வேணும்னு. ஆச்சுன்னு போட்டு எடுத்துட்டா கொடுத்து அனுப்பிடலாம். அப்போ முடிச்சுட்டு நானும் உன்னோடையே சாப்பிட்றேம்மா. பசிக்கலையா பூமா? பூமா பதில் சொல்லாமல் அடுப்படியில் உட்கார்ந்தாள். அம்மா சுற்றி வைத்து ஈரம் இழுக்கப்பட்டு உலர்த்திய முறுக்குகளை லாவகமாக எடுத்து கோணி போகாமல் எண்ணெயில் போட்டாள். வாயில துளி போட்டு பாரேன், உப்பு சரியா இருக்கான்னு. வெந்துவிட்ட முறுக்குகளில் ஒன்றை எடுத்து உடைத்து வாயில் போட்டு மென்றாள். பசித்த வாய்க்கு பெருங்காய ஜீரக வெண்ணெய் மணத்த முறுக்கு மகாருசியாக இருந்தது. ஜோர் நீ பண்றதுக்கு கேட்கணுமாமா? ஞானம் புன்னகைத்தாள். நல்லா இருந்தா 2 முறுக்கையாவது எடுத்து வச்சுட்டு தின்னு பூமா, உனக்கு பசிக்கும். சில நிமிடங்கள் பேசாமல் காரியத்தில் ஈடுபட்ட பூமா அம்மா என்றாள் மெதுவாக. இன்னைக்கு சேவாதளத்தில் ஆத்மா மாமாவை பார்த்தேன். ஆத்மா சுந்தரேசனுக்கு ரொம்பவும் வேண்டியவர், சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர், சேவாதள அமைப்பில் முக்கியமானவர். எங்கு யாருக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் அங்கு முதலில் வலிய போய் நிற்பவர். சௌக்கியமாக இருக்காராமா? பார்த்து ரொம்ப நாளாச்சு. டெல்லியிலேருந்து 2 நாள் முன்னால் தான் வந்தாராம். வந்துமா எதையோ சொல்ல மகள் தயங்குவது மாதிரி தோன்ற ஞானம் தலையை நிமிர்ந்தாள். என்னம்மா? இல்லை, வந்து வர்ற 4ஆம் தேதியிலிருந்து 15 நாளைக்கு குவாலியரில் சேவாதள நிர்வாக பயிற்சி முகாம் நடத்த போகிறதான். வந்து நீ போறியா பூமா? நான் ஏற்பாடு பண்ணுறேன். இந்த ட்ரைனிங் நாளைக்கு உனக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்.
செலவெல்லாம் எங்களுக்குத்தான், ஒத்த ரூபா கூட உனக்கு செலவில்லைன்னார். அம்மாவை கேட்டு சொல்கிறேன்னு சொன்னேன் மாமான்னு திரும்பி வந்துட்டேன். முறுக்கு சுற்றுவதை நிறுத்திவிட்டு ஞானம் பெண்ணை உற்று நோக்கினாள். அப்பா மாதிரியே பொண்ணு. நாட்டுக்கு உழைக்க வேண்டும், மற்றவர்களுக்காக பாடுபட வேண்டும் என்று பேசும் பொழுது அவர் கண்களும் இப்படித்தான் விரிந்து பளபளவென்று ஜொலிக்கும். ஆயிரம் கனவுகளை அபிலாஷைகளை அந்த கண்களும் முகமும் காட்டும். அவர் சாகவில்லையா? இதோ நான் உன்னோடு இருந்து கொண்டே இருக்கிறேனடி உன்னுடைய பெண் ரூபத்தில் என்று சூசகமாக அவர் உணர்த்துகின்றாரோ? ஆத்மா மாமா சொன்னால் அது நிச்சயம் நல்ல காரியமாக தான் இருக்கும். கிடைக்கிற சந்தர்ப்பத்தை அம்மாவை தனியாக விட்டுட்டு எப்படி போகிறதுன்னு நினச்சி கோட்டை விட்டுடாமல் கண்டிப்பாக போயிட்டு வாம்மா. உங்கள் அப்பா இருந்திருந்தா முதல்ல உன்னை அனுப்பிட்டு தான் மறுவேலையை பார்ப்பார். நாளைக்கே மாமா கிட்ட சொல்லிடு. பேசிக்கொண்டே போனவள் கட்டினவனின் நினைவு வந்து நெஞ்சை அடைத்து கொண்டதில் கண்கள் விறுவிறுவென்று கலங்கி போக போக கண்ணை எரிக்குது என்று முனகிவிட்டு தான் அழுவதை மகள் உணராது இருக்கும்படியாக தலையை குனிந்து கொண்டாள். அந்த சேரி ரொம்ப அசிங்கமாக இருந்தது. காலையில் சாப்பிட்ட உணவை வயிற்றிலிருந்து வாய்க்கு கொண்டு வர செய்யும் அளவிற்கு அசுத்தம் இருந்தது. நெருக்கமாக ஒன்றோடு ஒன்று கட்டிப்பிடித்து கொண்டு உட்கார்ந்திருந்த குடிசைகள், அவற்றில் முன்னும் பின்னுமாக பக்கவாட்டிலும் ஓரடி அகலத்துக்கு கருப்பாக தண்ணீர் சகதியாக மாறிவிட்ட சாக்கடைகள் நொய்யை என்ற அடிவற்றிலிருந்து சத்தமிட்டபடி இங்குமங்கும் வாலை ஆட்டிக்கொண்டு சற்று முன் தூங்கி எழுந்த பிள்ளைகள் செய்திருந்த அசுத்தத்தை ஒரே வாயாக தின்றுவிட்டு இன்னும் வேண்டும் பசிக்கிறது என்ற தவிப்பில் சாக்கடையில் விழுந்து புரண்டு எழும் பன்றிகள், முழு அம்மனமாக தெரிந்த பிள்ளைகள், போனால் போகிறதென்று அரசியலை மட்டும் கட்டிக்கொண்டு செம்பட்டை முடியின் நின்ற பெண் குழந்தைகள், முதல் நாள் இரவில் போட்ட சமாச்சாரத்தின் போதை இன்னும் தெளியாமல் குடியை வாயிலில் கட்டிலை போட்டு வேட்டி அவிழ புரண்டு என்ன சத்தம் அது என்று கேட்கின்ற தினசில் சிவந்த விழிகளை லேசாக திறந்து பார்த்த ஆண்கள், விறகை வைத்துக்கொண்டு எரியாத ஆப்ப அடுப்புகளுடன் மன்றாடும் பெண்கள், சேரியின் துவக்கத்திலிருந்து குழாயடியில் நசநசமென்று கூட்டம், பானையை முதலில் வைத்தது யார் என்று பேச்சு. அது எழுந்ததன் காரணமாக ஊரில் உள்ள ஆண் பிள்ளை ஒருவனின் பேர் விடாமல் சொல்லி அவனோடு நீ படுத்தது எனக்கு தெரியாத என்று நீளமாக ஒருவர் மேல் ஒருவர் குற்றம் சாட்டும் அளவுக்கு போய்விட்ட சண்டை. இரவு பெய்திருந்த மழையால் சொத சொதத்திருந்த தரையில் கவனத்துடன் கால்களை ஊன்றி நடந்த கமலம் அனைவினாடி நின்று பின்னோடு வந்த பூமாவை பார்த்தாள். இந்த சூழ்நிலையையும் இவங்க பேச்சையும் தாங்கிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிருக்கா? நுனிக்கொசுவம் சேற்றில் பட்டுவிடாமல் லேசாக அதை தூக்கி பிடித்தபடி நின்ற பூமா பதில் எதுவும் கூறாமல் சின்னதாக புன்னகைத்தாள். சேரிக்கு இன்னைக்கு தானே முதல் முறையாக வர்ற, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், போக போக பழகிடும். ரொம்பவும் தாங்க முடியாமல் இருந்தால் வெளியில் ரோட்டில் போய் நில்லு, நான் வேலையை கவனிச்சுட்டு வந்துடுறேன். என்ன? அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை சிஸ்டர் என்று பூமா சொல்ல மேற்கொண்டு எதுவும் பேசாமல் கமலம் திரும்பி நடந்தாள். கமலம் அங்கு அடிக்கடி வந்து போகும் நகர் என்பதை அவள் நுழைந்தவுடனேயே பூமாவால் புரிந்து கொள்ள முடிந்தது. இன்னைக்கெல்லாம் முட்டாய் கொண்டாந்திருக்கியா என்று கண்களை விரித்து கொண்டே கேட்டது ஒரு பிள்ளை. வீட்டில் அவர் வாந்தி வாந்தியாக எடுக்கிறாருமா, என்ன மருந்து கொடுக்கறது, அப்பால குடிசைக்கு வரியா என்றாள் சாணி கூடை நடந்த பெண் ஒருத்தி. வந்துட்டாளுங்கடிம்மா, குதிரை மாதிரி நடந்துக்கிட்டு ஆம்பளை கணக்கா நம்மளை விரட்ட வந்துட்டாளுங்க, போது போய் விடிஞ்சா போகிறோம் வந்துருவாளுங்களே என்று குனிந்து ஆப்ப அடுப்பை ஊதிக்கொண்டே சலித்து கொண்டாள் வயதான கிழவி ஒருத்தி. எல்லாவற்றுக்கும் இன்னைக்கும் மிட்டாய் உண்டு, சமத்தா நான் சொல்கிறதை கேட்டா என்றும், வாந்தி எடுக்கிறானா, ஏன் நேற்று எங்கே போய் என்ன சாப்பிட்டான், சரி சரி நீ போ நான் வரேன் என்றும், நான் வந்து போனா உனக்கு என்ன பாட்டி, வாடிக்கைக்காரன் குந்தி இருக்கான் பாரு, ஆப்பத்தை ஊற்றி வியாபாரத்தை கவனிக்கிற வழியை பாரு. சிலர் இவர்களை கண்டதும் ஆமாம் உங்களுக்கு வேற வேலையே இல்லை என்று சலித்து கொண்டும், சிலர் இவர்களை சந்தியை பிடிக்க ஓடி ஒளிந்ததும், இன்னும் சிலர் தங்களுக்கு உதவி செய்வதற்காக இவர்கள் வந்திருப்பதை புரிந்து கொண்டு அன்போடு பேச முன்வந்ததும் பூமாவுக்கு புது அனுபவமாக இருந்தது. ஒவ்வொரு குடிசையிலும் தப்பாமல் யார் இந்த அம்மா என்று கேட்டார்கள். புதிசாக வேலைக்கு சேர்ந்திருக்காங்க என்று கமலம் சொன்னதுடன் ஆளை ஏற இறங்க பார்த்தார்கள். அப்போ உன்ன மாதிரியே இந்த அம்மாவும் இனிமே வருவாங்களா? 2 தபா இங்கே வருமா? ஆமாம், வந்து மருந்து மாயம் பற்றியெல்லாம் சொல்லுமா? பார்த்தா தம்மா துண்டு இருக்குது, இதுக்கு என்ன தெரியும்? கிழவன் ஒருத்தன் சந்தேகத்தோடு கேள்வி கேட்க கமலம் சிரித்தாள். பிறகு என்ன தெரியணும்னு நாளாக ஆக நீயே தெரிஞ்சுப்ப தாத்தா என்றாள். ஒரு குடிசையில் அத்தனை பிள்ளைகள் கையிலும் ஏகமாக சிரங்கு இருப்பதையும் அதை மறைக்க அம்மாக்கள் குழந்தைகளை உள்ளே போய் என்று விரட்டுவதையும் பார்க்க நேர்ந்த பொழுது இது நாழிகை அவளிடம் காணப்பட்ட சிரிப்பு மறைந்து போனது. ஏய் யாரது? ராக்காயி, உன் பிள்ளைங்க தானே இதுங்க, வா இப்படி முன்னால வா. ஆமாம், பசங்க கையில் இத்தனை சிரங்கு பர வைக்கணும், என்ன பண்ணிக்கிட்டு இருந்த நீ? போன மாதம் சேரியில் இருந்த சிரங்கை ஒட்டுக்க ஒழிக்க நான் பாடுபட்டோன்னு உனக்கு தெரியுமில்ல? வீடு வீடாக போய் அதுக்கு மருந்து போட்டு வீட்டுக்கு மருந்து தெளித்து துணிங்களை கொதிக்க வச்சு என்ன பாடுபட்டோன்னு உனக்கு தெரியுமில்ல? அப்புறம் எப்படி பிள்ளைங்களை உடம்புல சரங்கு வர்ற வரைக்கும் நீயும் உன் புருஷனும் வேடிக்கையாக பார்த்துக்கிட்டு இருந்தீங்க? உங்களுக்கும் தானாக புரியாது, சொன்னாலும் புரியாது. வந்த உடனேயே சென்டருக்கு வந்து மருந்து போட்டுக்க வேண்டியது தானே? தானாக தேடி வந்து எங்கே காட்டுன்னு சொன்னா தான் காட்டுறதா? ஒருத்தனுக்கு சரங்கு வந்தா நிமிஷத்தில் சேரி பூரா பரவிடுன்னு படித்து படித்து சொன்னோம்ல. ராக்காயி ஒரு மூலையில் நின்று என்னவோ முணுமுணுத்தாள். என்ன முணமுணங்கிற? பண்ணுற தப்பு உங்களுக்கு புரியாது, ஆனால் நான் திட்டுறது மட்டும் நல்லா புரியும். அதானே? சரி சரி, பசங்களை இப்படி வெளிச்சத்துக்கிட்ட கொண்டு வா. நல்ல வேலையா அதிகமாக பரவலை, கையில் மட்டும்தான் இருக்குது. சென்டருக்கு மத்தியானமாக இட்டுக்கிட்டு வா. ஆயாவை விட்டு தேய்ச்சி கழுவி மருந்து போட சொல்கிறேன். இல்லை நீயே கழுவி மருந்து போடுறதுனாலும் சொல்லு, ஆயின்மெண்ட்டை கொடுத்துட்டு போகிறேன். ராக்காயி யோசித்து கொண்டு நிற்க பூமாவை பேசினாள். நான் வேணா சுத்தம் பண்ணி மருந்து போட்டுட்டுமா சிஸ்டர்? நீயா? ஆச்சரியத்துடன் கமலம் அவளை ஏறிட்டாள். செய்வியா? ம். பூமா பையை திறந்து வைத்தாள். ஒரு குண்டானில் வெந்நீர் போட்டு கொண்டு வரும்படி ராக்காயியை பணித்தாள். வெந்நீர் வந்ததும் சிறங்கிருந்த பிள்ளைகளை வரிசையாக நிற்க வைத்து சோப்பு போட்டு கைகளை கழுவி விட்டாள். மேல்பிற்கு போக அழுத்து தேய்த்த பொழுது வலியில் எழுத பிள்ளைகளுக்கு கதை சொல்லி பராக்கு காட்டி சமாதானம் செய்து மிட்டாய்களை ஆளுக்கு ஒன்றாக கொடுத்து அதை ஆயின்மெண்ட்டை பக்குவமாக பூசிவிட்டாள். இன்னைக்கு கழுவி மருந்து போட்டாச்சு, இனிமே 3 நாளைக்கு 2 வேளையும் மருந்து மட்டும் போட்டுட்டு வந்தால் போகிறோம். இந்த மாத்திரைகளை சாப்பாடு ஆனதும் கொடுக்கணும். 4ஆம் நாள் பசங்களை வெந்நீரில் குளிப்பாட்டி அவங்க துணிமணிகளை வெந்நீரில் கொதிக்க வச்சு வீட்டையும் இந்த மருந்தை தெளித்து துடைக்கணும். அடியோடு அதை ஒழிக்கணும்னா நீங்கள் அத்தனை பேரும் நாங்கள் சொல்கிறதையெல்லாம் கவனமாக கேட்கணும், புரியுதா? கும்பலாக நின்றவர்கள் சரி என்று ஒட்டுமொத்தமாக தலையாட்ட கமலமும் பூமாவும் அலுவலகத்தை பார்க்க கிளம்பினர். மூர் மார்க்கெட் பின்னால் இருந்த ஹெல்த் சென்டர் கட்டடத்தை அடைந்த பொழுது மணி 2 என்றது. கை கால்களை கழுவிக்கொண்டு மதிய உணவு டப்பாவுடன் உட்கார்ந்த நிமிடத்தில் இன்னும் 10 நாட்கள் போனால் ஹெல்த் சென்டரில் சேர்ந்து ஒரு மாதம் ஆகிவிடும், முதல் சம்பளம் வாங்கும் நாள் வந்துவிடும் என்கின்ற நினைப்பு பூமாவுக்குள் எட்டி பார்த்தது. ஹெல்த் சென்டரில் அவள் சேர்ந்து ஒரு எதிர்பாராத நிகழ்ச்சிதான். குவாலியர் ட்ரைனிங் முகாமுக்கு போய்விட்டு வந்து 4 நாள் போன சமயத்தில் வீடு தேடி ஆத்மா வந்தார். குவாலியர் பயிற்சி முகாம் பற்றி பேசிக்கொண்டிருந்தவர் சட்டென்று, நீ ஹெல்த் சென்டர் பற்றி கேள்விப்பட்டிருக்கியா பூமா என்று கேட்க அவள் இல்லை என்றாள். லண்டனில் பெக்ஹாம் ஹெல்த் சென்டர்னு ஒரு ஸ்தாபனம் இருக்குது, அது மாதிரியே பேர் வச்சுண்டு இந்தியா வந்து அந்த வகையான ஆஸ்பத்திரிகளை உருவாக்கணும்னு லார்டு வேவல் தெரியுமா, அவரோட மனைவி ஆசைப்பட்டாங்க. முதல் முறையாக பரீட்சார்த்தமாக மெட்ராஸில் ஹெல்த் சென்டரை ஆரம்பிச்சிட்ருக்கார். 6 மாதம் ஆகுது. இதில் 2 டாக்டர், 8 ஆர்கனைசர்கள், உதவியாளர்கள், கம்பவுண்டர், ஆயா எல்லோருமே உண்டு. சேரிகளில் சுகாதாரத்தை புகுத்துறது தான் இந்த ஹெல்த் சென்டரோட நோக்கம். ஒரு அணா கொடுத்தா ஒரு குடும்பத்தை மெம்பராக சேர்த்துக்கிட்டு அதுக்கு வைத்தியம் சுகாதாரம்னு அத்தையும் இலவசமாக கொடுக்குறாங்க.
ஒரு அணாவுக்கு குடும்பம் முழுவதும் இலவசமாக வைத்தியமா? பூமாவுக்கு நம்புவது கஷ்டமாகத்தான் இருந்தது. இப்படி செய்ய கட்டுப்படியாகுமா மாமா? ஆகாதுதான். கார்ப்பரேஷனில் அத்தனை செலவையும் தாங்கிக்கிறாங்க. சரி மனுஷா முன்னேறணுங்கிறதானே, வேற வழி என்னன்னு சொல்லு. ஒரு நிமிடம் பேதாமல் இருந்துவிட்டு ஆத்மா தொடர்ந்தார். ஹெல்த் சென்டரில் வந்திருக்கிற டாக்டர் ரமணா எனக்கு வேண்டியவர். இப்போ ஆர்கனைசர் வேலைக்கு ஒரு ஆள் தேவைப்படுதான். 90 ரூபாய் சம்பளம், 9லேருந்து 5 வரைக்கும் வேலை, 15 நாள் ட்ரைனிங், அப்புறம் சேரிக்கு கூட போக வேண்டி இருக்கும். பொறுப்பான அன்பான குணம் கொண்ட பொண்ணா தேடிக்கொண்டிருக்கோன்னு அவர் சொன்னப்போ, குவாலியரில் நீ முதலுதவி கோர்ஸ் படித்தது சீக்கிரமாக ஒரு வேலை வேணும்னு சொன்னதும் ஞாபகத்துக்கு வந்தது. உனக்கும் சம்மதம்னா இந்த வேலைக்கு ஒன்று சிபாரிசு பண்ணுறேன். ஆனால் வந்துமா அசிங்கம் அருவருப்பு பார்க்குறவங்களுக்கு இந்த வேலை சரிப்படாதுன்னு எனக்கு தெரியுது. நீ என்ன நினைக்கிற பூமா? 90 ரூபா சம்பளம், டேப்பா, இருக்கும் நிலைக்கு இது வெள்ளம் அல்லவா? சேரிக்கு போக வேண்டி வந்தால் என்ன? ஏழை ஜனங்களிடம் பழக வேண்டி இருந்தால் என்ன? அப்பா அன்றே அவர்களை இழுத்து அணைத்து கொள்ளவில்லையா? இவா உடம்புலையும் சிவப்பு ரத்தம்தான் ஓடுறது பூமா என்று சொல்லவில்லையா? இந்தியாவின் இதயம் கிராமத்தில் தான் இருக்குன்னு மகாத்மா சொல்கிறார். அதோட சேரிகளையும் சேர்த்து சொல்லணும்னு நான் நினைக்கிறேன் என்று அவர் கூறவில்லையா? அப்புறம் அசிங்கம் என்ன, அருவருப்பு என்ன? ஒன்றுமில்லை. பூமா அம்மாவை பார்த்தாள். உன்னோட இஷ்டம் ஜமாய் என்று சொல்லுகின்ற புன்னகையோடு அம்மா இருப்பது புரிந்தது. கோணல் வக்கர மனசை பார்க்குறவா தான் அருவருப்பாய் இருக்குடி. மற்றபடி வேற எதுவுமே எனக்கு அசிங்கமாக தோன்றதில்லை. மாமா, நீங்கள் உடனேயே இந்த வேலைக்கு ஏற்பாடு பண்ணால் நான் சந்தோஷப்படுவேன் என்ற பொழுது அவருடைய குரல் பிசிறில்லாமல் தெளிவாக வெளிப்பட்டது. Thanks for வாட்சிங். Please subscribe.